அத்தை அங்க பாருங்க அத்தை, வேகமா பாருங்க அத்தை.
எங்கடி காணாமே அவன?
கிரேசி, இந்த இடத்தை விட்டு நீ இப்போ உடனே கிளம்பிரு கிரேசி. வாடி வா, நீ தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதா? நான் நினைச்ச மாதிரி அம்மாவையும் பாட்டியையும் கூட்டிட்டு வந்துட்டில. வா. என்ன பாட்டி, ஏன் இப்படி பாக்குறீங்க?
ஏய் என்னடா பிரேம், கிளி கூட தனியா பேசிட்டு இருந்தியாமே, கையில லெட்டர் வேற வச்சிருந்தியாமே.
பாட்டி, கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவு இல்லையா? அவ சொன்னான்னு வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. நான் எனக்கு கொஞ்சம் தனியா இருக்கணும்னு தோணுச்சு, அதனால உட்காந்து நானு இந்த இயற்கையை ரசிச்சுட்டு இருந்தேன். அது உங்களுக்கு பொறுக்கலையா?
அப்பத்தா அப்பத்தா, அவர் சொல்றத நம்பாதீங்க அப்பத்தா. ஒரு கிளி கூட பேசிட்டு இருந்தார், கூடவே லெட்டரும் இருந்துச்சு அப்பத்தா. அந்த கிளி பேர் கூட கிரேசியா, கிரேசி.
என்னடா பிரேம், தான் காவியா பார்த்தேன்னு சொல்றாளே, பொய்யா சொல்லிட போறா?
அம்மா, நீங்க அவளவே நம்புங்க, என்னைய நம்பாதீங்க. அவ சொன்னான்னு என்னைய வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காமா?
ஏய் காவியா, என்னடி உன்னால பாரு அவன் என்ன திட்டுறான், என்னமோ கிளின்னு லெட்டருன்னு உனதையும் காணாம கையில.
என்னது, நம்ம பார்க்கும்போது அந்த கிரேசி கிரேசின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருந்தா அதுக்குள்ள எப்படி இந்த கிளியும் லெட்டரும் இல்லாம போகும்?
என்னதான் காவியா கேட்டுட்டு இருக்கேன், பார்த்தேன்னு சொன்னேல, அதுக்குள்ள எங்க போச்சு?
அத்தை அத்தை, நான் இங்க ரெண்டு கண்ணால பார்த்தேன் அத்தை. அதுக்குள்ள அத்தா கிளிய பறக்க விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா லெட்டர் இருக்கும் அத்தை, அவர் பாக்கெட்டுக்குள்ள இருக்கான்னு பாருங்க.
உன் பாக்கெட்டுக்குள்ள இருக்கான்னு செக் பண்றேன், எந்திரி.
அச்சோ, கிளிய பறக்க விட்டோம், ஆனா லிட்டர் பாக்கெட்ல தானே வச்சிருக்கோம். பார்த்தோம் அவ்வளவுதான். இப்ப எப்படி சமாளிக்கிறது?
உன்னதான் பிரேம் சொல்றது காதுல விழலையா? பாக்கெட்ல இருக்கான்னு பாப்போம், எந்திரி.
வசம்மா மாட்டினடா மாப்பிள. கிளிய தானே பறக்க விடுவ, லெட்டர் என்ன வாய்க்குள்ள போட்டு மெண்டா முழுங்கிருப்ப, பாக்கெட்ல தானே இருக்கும். இரு.
அம்மா, அவ சொல்றான்னு என்னமோ என்னைய களவாணிய கண்டுபிடிச்ச மாதிரி என்னோட பாக்கெட்ல செக் பண்றேன்னு சொல்றீங்க. கொஞ்சமாச்சும் உங்களுக்கு என் மேல பாசம் இருந்தா அந்த வேலை பண்ணுவீங்களாமா? அவெல்லாம் ஒரு ஆளுன்னு அவ சொல்றதை நீங்க கேக்குறீங்க. அதுக்கெல்லாம் நான் அனுமதிக்க மாட்டேன். என்னோட போனை காணாம போச்சு, அதுக்கு இப்ப பதில் தெரிஞ்சாதான் நான் அடுத்தது நான் மறுத்து பேசுவேன். நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கணும்னு அவசியம் கிடையாது.
டேய் பிரேம், என்னடா ரொம்ப வாய் நீளுது? அம்மா சொல்றதே கேட்க மாட்டியா? அதுக்குதான் உன்னைய மார்லின் தோல்லையும் போட்டு வளர்த்தாளா?
பாட்டி, எங்க அம்மா நீங்க வராம இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருந்தாங்க. எப்ப நீங்க வீட்டுக்கு வந்தீங்களோ அப்பல இருந்து எங்க வீட்டுல பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. நீங்க காவியா அவங்க ஆஹ் அப்பத்தா தானே உங்க வீட்டுல போய் இருக்க வேண்டியதானே. இங்க எதுக்கு வந்து மக வீட்டுல உட்காந்துட்டு எதையாவது பிரச்சனை உருவாக்கிக்கிட்டே இருக்கீங்க?
பிரேம், அப்பெல்லாம் சொல்லக்கூடாதுடா ஆச்சிய.
ஆமா, அவங்க காவியா மேல மட்டும் உயிரா இருக்காங்க. என் மேல என்னைக்காவது பாசமா இருக்காங்களா? எப்ப பார்த்தாலும் காவியா காவியா காவியா. சின்ன வயசுல இருந்தே அப்படிதான் இருக்காங்க. அப்புறம் எப்படி எனக்கு மட்டும் பாசம் இருக்குமா?
டேய் பிரேம், கொஞ்ச நாளா உன் போக்கே சரியில்லை. ஒழுங்கு மறுவாதையா என்ன லெட்டர் வச்சிருக்கிறேன்றத உடனே எடுத்து காமிச்சிரு, அவ்வளவுதான் உனக்கு.
பாட்டி, என்கிட்ட லெட்டர் இல்ல, இருக்கு இல்லைன்னு உங்கள்கிட்ட ப்ரூவ் பண்ணணும்னு தேவையில்ல. இப்பதானே சொன்னேன், என்னோட போன் எங்கன்றது எனக்கு தெரிஞ்சாதான் அடுத்த வார்த்தை நான் பேசுவேன்.
இவன் வேற கடைசி இந்த போன்லயே வந்து நின்னுட்டானா? ஒருவேளை நம்ம தான் எடுத்து வச்சிருக்கோம்னு கண்டுபிடிச்சிருவானோ?
அப்படியே போனை காணா அதை காணான்னு சொல்லி மழுப்பாத.
பாட்டி, இப்ப என்னோட போன் என் கைக்கு வரல, அவ்வளவுதான், நடக்கிறதே வேற. எனக்கு தெரியும் யார் என் போனை எடுத்து வச்சிருக்காங்கன்னு. ஒழுங்கு மறுபாதையா என்னோட போனை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டா நல்லது. இல்லாட்டி தெரியாம ஏன் ரூம்ல வச்சுட்டா கூட சரின்னு பொழைச்சுக்கோங்கன்னு விட்டுருவேன். என் போன் மட்டும் என்கிட்ட வராம இருக்கட்டும், அப்ப நான் வச்சுக்கிறேன்.
ஏய் பிரேம், என்னடா பேச்சு பேசுற? போனு வீட்டுல தானே இருக்கும், வேற எங்க அது கை காலா முளைச்சு நடந்து போயிருக்கும். கேக்குறதுக்கு பதில் சொல்லுடா.
அம்மா, அதை தான் நானும் கேட்கிறேன். இது கை காலம் முளைச்சு போச்சு, எங்க போச்சு? வந்து ஒரு வாரம் ஆக போகுது. என்னோட போனை கண்ணால பார்க்க முடியல. நானு போனை எடுத்து யாரும் ஒளிச்சுதாம வச்சிருக்கிறாங்க. ஒழுங்கா என் போன் என் கைக்கு வந்து ஆகணும் பார்த்துக்கோங்க. ஆஹ் அப்பதான் நான் இந்த வீட்டுல இருப்பேன். நான் திருவிழாவே இல்லைன்னு ஆயிடுச்சுல, அப்புறத்துக்கு நான் இருக்கணும். நான் கிளம்புறேன் ஊருக்கு.
என்னது இந்த பிரேம் நம்ம பக்கம் கடைசியில திரும்பிட்டான். ஒருவேளை நம்ம எடுத்து வச்சிருக்கோம்னு கண்டுபிடிச்சிருப்பானோ என்னமோ. சரி, நம்ம எடுத்துட்டு போய் இந்த ரூம்ல வச்சு தொலைஞ்சிருவோம், பார்க்காத நேரமா பார்த்து. அப்புறம் டைரக்டா நம்ம கிட்ட கேட்டு என்கொயரி பண்ற மாதிரி பண்ணான்னா அவ்வளவுதான், மாட்டிக்கிடுவோம்.
ஏழை, எனக்கு மட்டும் என்ன ஆசையா என்ன இந்த வீட்லயே உட்காந்துருக்கணும்னு உங்க அப்பத்தா கூட நம்ம வீட்டுக்கு போகணும் தான் ஆசை. உங்க அப்பா உங்க அப்பத்தா வந்து வந்தது வந்துட்டே இருந்துட்டு போக அப்படி சொல்றாங்க. அதே இருக்கும். இன்னும் இரு, இன்னும் ஒரு நாலு நாள் இருந்துட்டு கிளம்பிடுவான். என்ன இவன் அவன் ஆத்தாலும் அவனும் கிளங்குறதுலயே குறியா இருக்காங்க. இங்கே இந்த கிளவிய வச்சு இந்த கிழவனைய வச்சு நம்ம காவியாவை பிரேமுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கறத பத்தி பேசலாம்னு பார்த்தா அதுக்கு ஒரு சந்தர்ப்பமும் அமைய மாட்டேங்குது.
அப்பத்தா, நான் தான் பிரேம் மாமா போன் எடுத்து ஒளிச்சு வச்சேன் அப்பத்தா.
எடி, எதுக்குடி இந்த வேலை பாக்குற? அவனே சும்மாவே உன்னைய பார்த்தாலே வெறுப்பா ஆகுறியான். நீ தான் எடுத்து வச்சின்னு தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கோ, உன்கிட்ட பேசவே மாட்டியான் பாத்துக்கோ. அப்புறம் கல்யாணமும் பண்ணிக்க மாட்டியான். நான் எப்படியாவது அவன் தலையில உன்னைய கட்டி வச்சிருவோம்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். இவ ஒருத்தி சும்மா இல்லாத வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருப்பா. ஒழுங்கு மறுவாதியா எடுத்த போன தெரியாம கொண்டு போய் வச்சிரு அவன் ரூம்ல.
சரி அப்பத்தா, நான் தான் உடனே போய் வச்சிடுறேன்.
எடி மாட்டிக்கிட்டி தொலைஞ்சிராத, அவ்வளவுதான். இந்த சாக்கவே சொல்லி உன்னைய அவன் கழட்டி விட்டு போயிருவேன் பாத்துக்கோ. அப்புறம் நீ நினைச்சாலும் உன் அத்தை வீட்டுக்கு மருமகளா முடியாது, நான் நினைச்சாலும் என் மக வீட்டுல ராஜ்யம் பண்ண முடியாது பாத்துக்கோ.
சரி அப்பத்தா, இப்பயே போய் நான் தெரியாம எடுத்து வச்சிடுறேன்.
எடி சரோசா, எப்படியாவது உன் மவன்கிட்ட இந்த ஊர்ல இருந்து போறதுக்குள்ள காவியாவை கட்டிக்கிட சொல்லி அவ அவன்கிட்ட சம்மதம் வாங்கிப்புடு. அப்படியே உன் மாமியா காரிகிட்டையும் சொல்லிடு, காவியாவத்தையும் கட்டணும்னு சொல்லி அவகிட்டையும் ஆர்டர் போட்டுரு. இந்த பத்திரகாளி மகளை பிடிச்சி கட்டணும்னு உன் மாமியா திரியுது. இது எப்படியோ ஊருக்கு போறதுக்குள்ள நம்ம காவியாவை கல்யாணம் முடிக்கிறத பத்தி ஆளுகளை வச்சு பேசிவிடுவதுக்க. நீ பிரேமிட்ட சரி சரி தெரியாம நான் உன்னைய சந்தேகப்பட்டேப்பான்னு சொல்லி சமாளிச்சு பேசிவிட்டு அப்படியே போவான். இவங்கிட்ட கோவமா பேசணும்னு அப்புறம் நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டியான். அதனால ஐஸ் வச்சு தாண்டி பேசணும். ஆமா, நான் நல்லா தான் பேசிட்டு இருந்தேன். நீ தான் சும்மா இருக்க மாட்டாம டே டோயின் டெரரா மூஞ்சி வச்சுக்கிட்டு அவனை வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கிற. சரிடி, இப்ப அவங்கிட்ட ஒழுங்கா பேசு. பிரேமு பிரேமு.
என்னம்மா அதான் அவ பேச்ச கேட்டுட்டு வந்து என்னையவே சந்தேகப்பட்டீங்களா?
சரிப்பா சரிப்பா, தெரியாம அம்மா பேசிவிட்டே மன்னிச்சிடு. அதான் சரின்னு உன்னைய நான் செக் பண்ணவா செஞ்சேன். சரி நம்ம மய மேல நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு உன்னையே நான் லெட்டர் இருக்கா என்னன்னு கூட பார்க்காம தானே இருக்கேன் அம்மா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ என் ஃபோன் எங்க, அவ எங்க காப்பி எங்க நின்றுட்டு இருந்தா அப்படியே எஸ்கேப் ஆகி போயிட்டா அவ. எனக்கு என்னமோ அந்த காவியா மேலதான் டவுட்டு.
பிரேம கண்ணா, போன எங்கப்பா போகும்? அங்கதான் இருக்கும்பா. அவசர அவசரமா பார்த்தேன்னா உனக்கு எப்படி மட்டுப்படும்? மெதுவா போய் பார்க்கன்னு இருக்கும். எங்க போகும்?
என்ன பாட்டி என்னமோ எடுத்து வச்சுட்டு நீங்களே கொண்டு வந்து வச்ச மாதிரிலாம் பேசுறீங்க?
என் பேரண்டி எப்ப பார்த்தாலும் குசும்புதே. என்ன பேரண்டி பேசுற? அம்மாச்சி எடுத்து அதை வச்சு என்ன செய்ய போறேன்? அது தாளும் காலும் புரியாது, அது தலையும் புரியாது. எனக்கு என்ன தெரியும் அதை பத்தி? சரி பிரேம, அங்கதான் இருக்கும், போய் பாரு. வா சாப்பிடலாம். காலையிலேயே வந்து உட்காந்துக்கிட்ட சாப்பிட கூப்பிடுன்னே வருவோன்னு பார்த்தேன், அதுக்குள்ள இப்படி நடந்து போச்சு. சரி வா பிரேம. சீனிய மாத்தா, நெட்டவள்ளி மாமியா கீழே விழுந்துருச்சா மாத்தா? ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுனாங்க. அதே பார்த்தேன். உனக்கு தெரியுமா விஷயம்? என்னடி சொல்ற மீனா, கீழே விழுந்துட்டாளா? ஐயப்ப தெரியாதுக்கா, நாங்கிட்ட வந்து வரும்போதே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுனாங்கக்கா. நெட்டவள்ளி டிக்கெட் விவரம் தெரியும். இந்த வாரம் வரும் நெட்டவள்ளி அப்படியே நெட்டு நூறு ஆயிடுச்சு எனக்கு.
என்னக்கா எது கூப்பிட்டிய?
நீ நெட்டுக்கு நூறு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உன் மாமியாவுக்கு என்னாச்சுன்னு தெரியல, கீழே விழுந்தாங்க. எப்படி நெட்டவள்ளி?
அந்த கதையை கேட்கிறியா? சொல்றேன் கேளுங்க.
பத்தியா நம்ம உன் மாமியா விழுந்துட்டான்னு பதட்டப்பட்டு கேட்கறோம், அவ கதை சொல்ற மாதிரி சொல்றவரு. அதானடி.
அக்கா என் மாமியார் ரயில் வந்து கீழே விழுக போச்சுக்கோ.
ஏடி உடனே செயினை பிடிச்சி இழுக்கலையா?
ஆ புடிச்செல்லாம் இழுத்தேக்கா, செயின் மட்டும்தான் வந்துச்சு, மாமியார் கீழே விழுந்துருச்சு.
ஏத்தா அவ செயினை பிடிச்சி இழுத்துருக்கல்ல, மாமியா வந்து அவன் என்ன செய்வா? நீ என்ன இப்படி வாய் பொளக்குற? ஏட்டி அவ செயினை பிடிச்சி இழுத்தது அவ கழுத்துல போட்டிருந்த செயினடி. அவ ரயில் செயினை பிடிச்சி இழுத்துருந்தா தானே ரயில் நிக்கும். ஏத்தா சீனி மாத்தா வாத்தா ஓடியா போயிருவான். இவ செயினுக்கு ஆசைப்படுத்தி அவன் மாமியாவன் ட்ரெயின்ல விட்டு போய் கோயிலுக்கு போறோம்னு செயினை பிடிச்சி இழுத்துட்டு மாமியா கீழே விட்டுட்டு என் பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு அவர் வாத்தா நம்மளையும் ஏதாவது கோயில் கூட்டு போய் கூட்டு போய் செயினை பூரா ஆத்துட்டு விட்டாலும் விடுவா. ஆமாடி ஓடி வந்துரு மீனோ. ஏத்தா சீனிய மாத்தா வாத்தா நம்ம ஓம் சக்தி கோயிலுக்கு ட்ரெயின்ல போயிட்டு வருவோம் மெட்ராஸுக்கு. அத்தாடி அத்தா, நான் ஒரு கோயிலுக்கு வரல தாயி, என் மருமக விட்டாலே நான் போக மாட்டேன், உன் கூட வருவனா? இங்க இருந்தே தரிசனம் பண்ணிக்கிறேன், ஆளை விட்டுரி சாமியாய்.